வணக்க நண்பர்களே, ஒரு சொகுசான இடத்துல இருந்து இந்த தத்துவத்தை பேசிட்டு இருக்கேன். தத்துவம் பேசுறதுக்கு சொகுசான ஒரு இடம் தேவைதான். தத்துவம் என்பது ஒரு வகையில் ஒரு ஆடம்பரம் தான். ஏன்னா உலகம் முழுக்க தத்துவ ஞானிகள் அரசர்களாலோ பிரபுக்களாலோ பேணப்பட்டவர்களாக தான் இருக்கிறாங்க. ஒருவனுக்கு இன்றைய வாழ்க்கை சிக்கல் என்றால் நாளைக்கு என்ன நடக்கும் என்பது அவனுடைய ஆங்ஸைட்டி என்றால் அவனால் தத்துவம் யோசிக்க முடியாது. தத்துவம் என்பது ஒரு ஆயிரம் ஆண்டுகள் என்ன நடக்குன்னு யோசிக்க வேண்டியது, பிரபஞ்சம் எப்படி இயங்குதுன்னு யோசிக்க வேண்டியது. அதையெல்லாம் யோசிக்கணும்னா ஒருத்தன் வந்து ஒரு வகையில விடுபட்டவனா இருக்கணும். அந்த விடுபடுதலை அவனுக்கு கொடுக்கக்கூடியதுக்கு ஒரு ஆதரவு அவனுக்கு தேவைப்படுகிறது. பெரிய தத்துவ ஞானிகள்லாம் அரசர்களா இருந்திருக்கிறாங்க, மார்க்கஸ் அரேலியஸ் போல, அல்லது பெரிய அமைச்சர்களா இருந்திருக்கிறாங்களா கதே போல, அரசர்களால் பேணப்பட்டிருக்கிறார்கள். அப்படிதான் இருந்திருக்கிறாங்க. அதே ஒரு ஆடம்பரம் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. கலைக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுன் டு எர்த் தன்மை அதுக்கு கிடையாது. தத்துவம் என்பது ஒரு சமுதாயத்தின் ஒரு பெஸ்ட் போர்ஷன், ஒளிமிக்க ஒரு பகுதி, அதனுடைய அன்றாடம், அதனுடைய போராட்டம், அதனுடைய துயர்கள் ஆகியவற்றிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு ஒரு பெரும் பார்வையை, ஒட்டுமொத்த பார்வை நோக்கி செல்லக்கூடியது. ஒரு நீர்மூழ்கி கப்பலிருந்து ஒரு பெரிஸ்கோப் மேலே வந்து வெளியே பார்க்குதுல்ல, அதுதான் தத்துவம். நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே இருந்தால் அது வெளியே பார்க்க முடியாது, அது வெளியே பார்க்குது, எல்லைக்கு அப்பால் பார்க்குது. அது எப்பவுமே தத்துவம் என்பது ஒரு எபோவ் லைஃப் விஷயம்தான். அப்போ அது ஒரு ஆடம்பரம் தான். அந்த ஆடம்பரத்தை ஒரு சொசைட்டி அனுமதிக்கணும். அப்படி அனுமதிக்கும் சமூகங்கள் தான் வெற்றி கொள்ளும் சமூகங்கள். இப்போ அமெரிக்கா எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே ஏராளமான தத்துவ ஞானிகள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கல்வி கூடங்கள் இருக்கிறாங்க, அரசர்கள் மாதிரி வாழ்றாங்க அவங்க. பிரான்ஸ் அப்படித்தான். அகாடமிக் சர்க்கிள் என்பது அமெரிக்காவிலும் பிரான்ஸ்ல எல்லாம் ஒரு தனி அரசாங்கம் போல. அங்கு இருந்து கொண்டுதான் இந்த தத்துவங்களை எல்லாம் அவர்கள் பேசுகிறார்கள். தமிழ்நாட்டில் நமக்கு தத்துவம் பேசுவதற்கான அந்த சூழல் கிடையாது. அந்த மாதிரி வசதியான தத்துவ ஞானிகளும் கிடையாது, அப்படி பேணும் அமைப்பும் கிடையாது.
அதிர்ஷ்டவசமா எனக்கு தத்துவத்தில் ஈடுபடுவதற்கு அப்படி ஒரு பேணும் அமைப்பு இருக்கிறது. அதன் பேர் சினிமா. ஆகவே இந்த மாதிரி ஒரு ஆடம்பர அறை சினிமாவால எனக்கு சாத்தியமாயிருக்கு. ஆகவே அது நான் பழகியிருக்கேன். தொடர்ந்து பல ஆண்டுகளாக மிகச்சிறந்த அறைகள் உட்கார்ந்து எழுதியிருக்கிறேன், படிச்சிருக்கேன். அது மேல ஒரு பற்று எனக்கு உண்டு. ஆரம்பத்துல இந்த ஆடம்பரம் வந்து கொஞ்சம் சங்கடத்தை கொடுத்தாலும் பின்னாடி பின்னாடி அதில் இருக்கக்கூடிய அழகு, நேர்த்தி ஆகியவற்றை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டேன். அதை நான் தொடர்ந்து எழுதியிருக்கிறேன். நண்பர்களே, இந்த தருணத்துல தத்துவத்துல ஒரு சின்ன விஷயத்தை பத்தி சொல்லலாம்னு நினைக்கிறேன். நாங்க முழுமை அறிவு என்ற பேர்ல, Unified Wisdom என்ற பேர்ல தத்துவ வகுப்பு நடத்தி வருகிறோம். நான் வந்து இந்து தத்துவம் நடத்துறேன். மேலை தத்துவத்தை அஜிதன் நடத்துகிறார். சைவ தத்துவத்தை சாந்திகுமார அடிகள் அவர்கள் நடத்துகிறார்கள். பௌத்த தத்துவம் அமலன் ஸ்டான்லி அவர்களால் நடத்தப்படுகிறது. மேலை கலையின் தத்துவம் ஏ வி மணிகண்டன் அவர்களால் நடத்தப்படுகிறது. வைணவ தத்துவம் அண்டு கவிதை வந்து ராஜகோபாலன் அவர்களால் நடத்தப்படுகிறது. இவ்வாறு பல தத்துவ முறைகளை கற்றுக் கொடுக்கிறோம். கிறிஸ்தவ தத்துவத்தை சிரில் அலெக்ஸ் நடத்துகிறார். இஸ்லாமிய தத்துவத்தை அல்லது சூஃபி தத்துவத்தை நிஷா மன்சூர் அவர்கள் நடத்துகிறார். என்னுடைய தத்துவ வகுப்பு வரக்கூடியவர்களுக்கு மட்டும் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அவங்க ஏற்கனவே தங்களுக்கு கொஞ்சம் தத்துவம் தெரியும் நினைச்சிருக்காங்க. ஆனா அவங்க போயிருக்கிறதெல்லாம் சத்சங்க வகுப்புகள். மதம் சார்ந்த சத் சங்க வகுப்புகளுக்கு தத்துவ மதிப்பு கிடையாது. அவை நல்ல உபதேசங்கள், மத உபதேசங்கள். தத்துவம் என்பது முற்றிலும் வேறு. ஆனா அங்க போய் தாங்கள் தத்துவத்தை தெரிந்து கொண்டோம் நினைத்துக் கொள்வர்கள் எங்க வகுப்புகளுக்கு வரும்போது ஒரு சின்ன அதிர்ச்சி அடைகிறாங்க. மூன்று காரணங்களால் அந்த அதிர்ச்சி வருகிறது. முதல் அதிர்ச்சி அவர்களுக்கு வருவது காரணம், இது தர்க்கபூர்வமா இருக்கு. அவங்க சந்தித்த அந்த சத்சங்கங்கள் எல்லாமே உணர்ச்சிகரமா இருக்கும். ஒரு வகையான நெகிழ்ச்சி, மலர்ச்சி எல்லாம் அதுல இருக்கும். இங்க அது இருக்காது. இங்க தூய தர்க்கம் இருக்கும். இந்த தூய தர்க்கம் அவங்களுக்கு ஒரு தொந்தரவை கொடுக்குது. அப்படி கேட்பாங்க, இது என்ன தூய தத்துவமா இருக்கு, தூய தர்க்கமா இருக்கு. ஆனா தூய தத்துவம் என்பது தூய தர்க்கம் தான், தர்க்கம் தான். அப்படிதான் இருக்க முடியும். தர்க்கம் தான் தத்துவத்தின் பாஷை, அதனுடைய செயல்முறை. மேலை தத்துவம் என்பது முழுக்க முழுக்க தூய தர்க்கம் மட்டும்தான். கீழே தத்துவத்துல நம்ம இன்றைக்கு மெட்டபிசிக்ஸ் என்று மேலாட்டில் சொல்லக்கூடிய மீ பொருண்மை, அது பிரபஞ்சத்தை உருவகங்களாக அறிந்து கொள்ளும் ஒரு அறிதல் முறை தான் மெட்டபிசிக்ஸ் அல்லது மீ பொருண்மை. அது இன்னும் நமக்கு இருக்கு, நம்ம தத்துவத்தில் இருக்கு. அதோடு ஆன்மீகம் என்று சொல்லப்படக்கூடிய மிடு மனித மனித விடுதலை சார்ந்த விஷயங்கள், மானுட விடுதலை சார்ந்த விஷயங்கள், ஆன்ம ஈடேற்றம் சார்ந்த விஷயங்களும் நம்ம தத்துவத்துக்குள்ள இருக்கு. அதே மேல நாடுகள்ல தியாலஜி என்று சொல்லி தவிர்த்து விட்டுருவாங்க. நம்ம தத்துவத்துக்குள்ள எத்திக்ஸ் இருக்கு, அது இருக்கு, அறவியல் இருக்கு. நாம what two what not டூங்கிற பத்தியும் பேசுவோம். அவங்க அதையும் எத்திக்ஸ் சொல்லி தவிர்த்துருவாங்க. அப்போ மேல்நாட்டு தத்துவத்துல மெட்டபிசிக்ஸ், தியாலஜி, எத்திக்ஸ் எதுவுமே கிடையாது, வெறும் தர்க்கம் மட்டும்தான் உண்டு. நமக்கு இதெல்லாம் இருக்கு. இது கூட நாம கலை இலக்கியங்களை சேர்த்துக்கிறோம். அதுடன் தத்துவ தரிசனத்தை வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய பயிற்சி முறைகளையும் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் வேறொரு காணொலியில சொல்லியிருக்கேன். இப்படி இருந்தாலும் கூட நம்ம தத்துவம் அடிப்படையில தர்க்கம் தான், தர்க்கபூர்வமானதான். அந்த தர்க்கம் வந்து இந்த சத் சங்கத்திலிருந்து வரக்கூடியவங்களுக்கு ஒரு ஒரு சிக்கலை கொடுக்குது. என்ன தர்க்கபூர்வமா இருக்கு? ஆனா தர்க்கத்தின் அழகையும் தீவிரத்தையும் கூர்மையும் ஒருத்தர் என்ஜாய் பண்ண ரசிக்க ஆரம்பிச்சுட்டா தான் தத்துவம் திறக்கும். அது ரொம்ப முக்கியமானது நண்பர்களே. ரெண்டாவதாக இவங்களுக்கு சிக்கலா இருக்கிறது, இங்க வருவாங்க இந்து தத்துவம்னு கத்துக்க வருவாங்க. ஆனா என்ன, பெரும்பகுதி நீங்க நாத்திக தத்துவத்தை கற்றுக் கொடுக்கிறீர்களேன்னு கேட்பாங்க. இங்கே கற்றுக்கொள்ளப்படக்கூடியது நாத்திக தர்சனம் அல்ல. நாத்திகம் என்பது இந்திய மரபிலே ஒன்று மட்டும்தான், அது சார்வாகம். நா அஸ்தி என்ற வார்த்தையிலிருந்து தான் நாத்திகம் வந்திருக்கிறது. இல்லை என்று சொல்லக்கூடியவர், அஸ்தினா இருக்கிறது, நா அஸ்தினா இல்லை, இல்லை என்று சொல்லக்கூடியவர் அவர்கள் சார்வார்கள் மட்டும்தான். அவங்க ஒரு முக்கியமான தரப்பு கிடையாது, ஒரு ட்ரீவியா தான் அவங்க, அவங்களுக்கு பெரிய இடம் கிடையாது. நாத்திகமே ஒரு தத்துவ மதிப்பற்ற, சிந்தனை மதிப்பற்ற வெறும் நிலைப்பாடு மட்டும்தான். அதுக்கு தத்துவாளர்கள் அதை கவனிக்க மாட்டாங்க, அதை பொருட்படுத்த மாட்டாங்க. ஆனால் இங்க பொருள் முதல்வாத சிந்தனைகள், மெட்டீரியலிஸ்டிக் சிந்தனைகள், ஜடவாத சிந்தனைகள், பௌதிகவாத சிந்தனைகள் உண்டு. அந்த சிந்தனைகள் இந்த சொற்கால்டு ஆன்மீகவாத சிந்தனைகள் அளவுக்கோ அதை விட அதிகமாகவோ தர்க்கபூர்வமானவை, மிக தீவிரமானவை. அவற்றை கற்பிக்கும் போது என்ன இது நாத்திகமா இருக்கே என்று கேட்பாங்க. அவங்களுக்கான பதில் தான் இது. இந்திய சிந்தனை முறையை நீங்க எடுத்து பார்த்தா, இந்து சிந்தனை முறையை எடுத்து பார்த்தா, அதுல மிக முக்கியமான இடத்தை வகிப்பவை, அதனுடைய கோர் என்பவை அல்ல தத்துவ மையம் என்பவை ஆறு தரிசனங்கள் தான். சாங்கியம், யோகம், நியாயம், வைசேஷிக், பூர்வ மீமாம்சம், உத்தர மீமாம்சம். இதுல முதல் நான்கும் சாங்கியம், யோகம், வைசேஷிக, நியாயம் நான்குமே பொருள் முதல்வாத சிந்தனைகள் அல்லது ஜடவாத சிந்தனைகள் அல்லது பௌதிகவாத சிந்தனைகள். பொருள் முதல்வாத சிந்தனை என்பதற்கு அடையாளம் என்ன என்று கேட்டா, மூன்று கேள்விகளுக்கு அவங்க எஸ் சொல்லணும். சொல்ல முடியும்னா அது பொருள் முதலாதத்துக்கு போயிடும். ஒன்று, இந்த பிரபஞ்சம் என்பது பொருள் வகைய பிரபஞ்சம் என்பது உண்மையிலே இருக்கா இல்லை மாயத்தோற்றமா? இருக்கு என்று ஒருவர் சொல்லானா அவன் பொருள் முதல்வாதி ஆயிடும். ஆன்மீகவாதிகள் இது மாயத்தோற்றம், இது ஒரு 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 காட்சி பிழை என்று தான் சொல்லுவாங்க. ஆனா அவங்க அது இருக்கு என்று சொல்லுவாங்க. ரெண்டு, இதனுடைய இயக்கத்திற்கு இதுவே போதுமா, இல்ல வெளியிலிருந்து ஏதேனும் ஒரு ஏஜென்சி வேணுமா? வெளியிலிருந்து ஒரு தூண்டுதல், ஒரு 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 ஆட்சி, ஒரு ஆணை, அது வேற ஏதோ ஒரு உதவி வெளியிலிருந்து இருந்தாதான் இந்த ஜடபய பிரபஞ்சம் இயங்குமா? அல்லது இந்த ஜடபய பிரபஞ்சம் தன்னளவில் தானாகவே தன் விதிகளின்படி இயங்கிக் கொள்ளுமா? எஸ் என்று சொல்லிட்டீங்கன்னா அது பொருள் பொருள் முதல்வாதத்துக்குள்ள போயிடும். மூன்றாவதாக, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, உயிர்களின் வாழ்க்கை இந்த ஜடப்பிரபஞ்சத்துடன் இணைந்திருக்கிறது. ஜடப்பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாக ஜடப்பிரபஞ்சத்தின் விதிகளின்படி மனித வாழ்க்கை இயங்கிக் கொண்டிருக்கிறதா, இல்லை இந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அறிதல், நாலெட்ஜ் என்கிறது வேற ஏதாவது நோக்கம் கொண்டதா, வேற ஏதாவது ஒரு சக்தியால் இயக்கப்படுகிறதா, அதுக்கு வேற ஏதாவது தூண்டுதல் இருக்கா, இல்ல ஜடப்பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாக தான் உயிர்களும் இயங்கிக் கொண்டிருக்கின்றனவா? எஸ் என்று சொன்னீங்கன்னா நீங்க பொருள்முதவாதத்துக்குள் போயிடுறீங்க. முதல் நான்கு தரிசனங்களும் பொருள்முதவாத தரிசனங்கள் தான். சாங்கிய தரிசனத்தை பொறுத்தளவில் இந்த பிரபஞ்சம் என்பது பொருள்வயமானது. அந்த பொருள் தோன்றவும் இல்லை, அழியவும் இல்லை, எப்போ இருக்கும். கோடான கோடி பொருட்களாக இது பிரிஞ்சிருக்கு. கோள்கள், நட்சத்திரங்கள், லேப்டாப், சோஃபா, ஜெயமோகன், இப்படி இது எல்லாம் ஆக்சுவலா சேர்ந்து ஒண்ணுதான். அதை அவங்க மூல பிரகிருதி என்று சொல்றாங்க. அந்த மூல பிரகிருதி என்றும் இருக்கும். அந்த மூல பிரகிருதிக்குள்ள இருக்கக்கூடிய மூன்று குணங்கள் இருக்கு. சத்வ, ரஜோ, தமோ குணங்கள். அதாவது செயலூக்கம், தாக் தேக்க நிலை, சமநிலை. இந்த மூன்று குணங்களுடைய இணைவும் பிரிவினால பிரபஞ்சம் உருவாயிருக்கு. பிரபஞ்சத்தை இயங்குவதற்கு அந்த மூலப்பொருள் இருக்கக்கூடிய அந்த முக்குணங்களுடைய இயக்க முறை போதுமானது. அதுக்கு கூடுதலாக வேற ஒரு ஏஜென்சி, ஒரு தூண்டுதல், ஒரு ஒரு தொடர்பு, ஒரு ஆணை எதுவுமே தேவையில்லை என்று அவங்க சொல்றாங்க. ஆகவே அவங்க பொருள் முதல்வாதிகள். அந்த சாங்கிய தரிசனத்துடைய ஒரு துணை தரிசனம் தான் யோகம். சாங்கிய தரிசனம் சொல்லுது, ஒரு பிரக்ஞை தன்னை தான் என்று உணர்ந்து தன்னை இயற்கையிலிருந்து பிரித்துக் கொள்கிறது. பிரக்ஞை என்பது புருஷன் என்று சொல்லுவாங்க அவங்க. ஒரு உயிர்குலத்தின் ஒரு உயிர் துளியின் உள்ளே இருந்து வெளியே பார்க்கக்கூடியது புருஷன். உயிர்குலத்தில் உள்ளே இருந்து பிரபஞ்சத்தை உணரக்கூடியது புருஷன். அதுவும் அந்த ஜட பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி தான். அது ஒன்றும் ஆன்மீகமான ஒன்று கிடையாது அவங்களுக்கு. அந்த ஜட பிரபஞ்ச ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய புருஷன் தன்னை இயற்கையின் ஒரு பகுதியாக நினைக்காம தான் வேறு நினைச்சு பிரியக்கூடிய இடத்துல அவனுக்கு துயரம் வருகிறது. கொஞ்சம் கொஞ்சமா அவன் அந்த பிரச்சனையை இழந்து ஜடப்பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாக பிரபஞ்ச நிலையை அவன் தானே அடையும் போது விடுதலை அடைகிறான். இதுக்கான பயிற்சிகள், இதற்கான மனநிலை பயிற்சிகள், உடல்நிலை பயிற்சிகள் சொல்லக்கூடியதான் யோகம். அதைத்தான் பதஞ்சலி மிக விரிவாக பேசுகிறார். கபிலர் சாங்கிய தரிசனத்தை சொல்கிறார். ஆக நல்ல யோகா ஆசிரியர்கள் கடவுளை அடைவதற்கு யோகாசனத்தை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு சம்பந்தம் கிடையாது. கடவுளை பற்றி யோகா பேசவே இல்லை. பதஞ்சலி கடவுளை பற்றி பேசல. பதஞ்சலி சொல்லக்கூடிய விடுதலை என்பது இயற்கையுடன் இருத்தல், கலத்தல் தான்.
நம்ம வகுப்புல சவுந்தர் அவர்கள் அந்த பிரகிருதி தர்சனத்தை தான் மிக விரிவாக பேசுவார். அதன் பிறகுதான் யோகத்துக்கு வருவார். சாங்கிய தரிசனத்தை தான் அவர் விளக்குவார். ஆன்மீகம் என்று அவர் சொல்வது அதுதான். அதுக்கு அப்பால் உங்களுக்கு ஆன்மீகம் இருக்கலாம், அது வேற. நண்பர்களே, அதே மாதிரி ஒரு தரிசனம் தான் வைசேஷிகம். வைசேஷிகத்தை பொறுத்தவரை இந்த உலகம் என்பது நுண் அணுக்களால் ஆனது. இந்த நுண் அணுக்கள் இணைந்து இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி இருக்கின்றன. நுண்ணணுக்கள் என்றால் என்ன? ஒரு பொருளை பிரித்து கொண்டே சென்றால் இனி பிரிக்க முடியாத அளவில் ஒரு உண்மையான ஒரு அம்சம் வரும், அதுதான் அது அணுக்கள். அந்த அணுக்களின் இணைவால் தான் இந்த பிரபஞ்சம் உருவாகி இருக்கு. அந்த அணுக்களின் இயல்புகள் தான் அந்த பிரபஞ்சத்தை இயங்க வைக்கின்றன. வெளியே இருந்து எதுவுமே தேவையில்லை. அவங்க ஆறு பதார்த்தங்களை சொல்றாங்க. பதார்த்தங்கள் என்றால் பத அர்த்தம், சொல் பொருள், ஒரு சொல்லால் குறிப்பிடப்படக்கூடிய பொருட்கள், பேசு பொருட்கள் என்று இன்னும் சுருக்கமாக சொல்லலாம், அல்லது பிரபஞ்ச பொருட்கள் என்று இன்னும் சொல்லலாம். பொருள் என்று அங்க வரும்போது எல்லா பேசப்படக்கூடிய எல்லா விஷயங்களும். நல்ல சரியான வார்த்தை அது அர்த்தம் என்பது. சம்ஸ்கிருதத்திலே அர்த்தம் என்றால் மூன்று பொருள். மீனிங், அதுவும் அர்த்தம் தான். இருத்தல் பொருள், ஆப்ஜெக்ட், அதுவும் பொருள் தான், அதுவும் அர்த்தம் தான். வெல்த், அதுக்கும் அர்த்தம் தான். சம்ஸ்கிருதத்துல அதே வார்த்தையை தான் தமிழ்லையும் நம்ம பொருள் என்று சொல்கிறோம். பொருளுக்கு மூன்று பொருள். சொற்பொருள், அது பொருள் தான். பொருளை நாம் பொருள் என்று சொல்லுகிறோம். இருக்கும் பொருள், ஈட்டும் பொருள், செல்வத்தை நம்ம பொருள் என்று சொல்கிறோம். ஆகவே இந்த பதார்த்தம் என்ன என்று அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தமான மேட்டரையும் பொருளையும் அவங்க திரவியம் என்ற வார்த்தையால சொல்லிடுறாங்க. திரவியம். அப்புறம் அந்த திரவியத்திற்கு குணங்கள் இருக்கின்றன. அந்த குணங்களை அந்த பொருளுடைய திரவியத்துடைய அணு தான் தீர்மானிக்குது. அதாவது ஒரு அணு துகள் எடுத்துக்கிட்டா, இன்னைக்குள்ள மாடர்ன் பார்ட்டிகல் சயின்ஸுக்கே போவோமே, ஒரு அணுத்துகள் பாசிட்டிவா நெகட்டிவா என்பது அதனுடைய குணம். அந்த அணுத்துகள் அந்த குணம் இணைந்து இருக்கிறது, அதை பிரிக்க முடியாது, அது வேற இது வேற இல்லை. அவ திரவியமும் குணமும் இணைந்தே இருக்கிறது. அப்புறம் மூன்றாவது ஒன்று சொல்றார், திரவியம் குணத்துக்கு இணையா இணைந்திருப்பது கர்மம், செயல். ஒரு அணு பார்ட்டிகிள், எலக்ட்ரானோ ஏதோ ஒன்று, அதனுடைய இருத்தல், அதனுடைய இயல்பு, அதனுடைய செயல் மூன்றும் ஒன்றா இருக்கு. குணமும் கர்மமும் ஒன்று ஒன்று பிரிக்க முடியாது. குணத்தால் கர்மம், கர்மத்தால் குணம். இந்த பார்ட்டிகிள் பாசிட்டிவ் தன்மை கொண்டது, ஆகவே அது இன்னொரு பாசிட்டிவ் தன்மை கொண்டதை விளக்கும், இன்னொரு நெகட்டிவ் கூட இணையும் என்பது செயல். ஆகவே இது மூன்றும் இருக்கிறது. இது தவிர சாமானியம் என்று ஒன்று சொல்கிறார். ஒரு பொருளின் பொது குணம் என்பது சாமானியம். எலக்ட்ரான்ஸ் எல்லாம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னா அது சாமானிய குணம்.
அதுல இந்த எலக்ட்ரான் இந்த சிச்சுவேஷன்ல இப்படி இருக்கும் என்பது விசேஷம், தனி குணம். இது தவிர சமவாயம் என்று சொல்றாங்க. ஒரு எலக்ட்ரான் எதிர் சார்ஜ் உள்ளது, அது ஒரு புரோட்டானுடன் இணைகிறது. அந்த இணைவு முறை இருக்குல்ல, அந்த இணைவு லாஜிக், அதுதான் சமவாயம். இப்படி இணைந்து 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 இந்த பிரபஞ்சம் உருவாகி இருக்கு. அப்ப இந்த ஐந்து பதார்த்தங்களை அவங்க சொல்றாங்க. அதாவது திரவியம், குணம், கர்மம், சாமானியம், விசேஷம், சமவாயம். இந்த ஆறு குணங்களை தான் அவங்க சொல்றாங்க. இந்த ஆறுக்கு அப்பால் எதுவுமே கிடையாது. இந்த ஆறும் இந்த பிரபஞ்சத்தை இயங்கும். திரவியம், குணம், கர்மம், சாமானியம், விசேஷம், சமவாயம், இந்த ஆறுக்கு அப்பால ஈஸ்வரன் என்றோ அல்லது பிரம்மம் என்றோ ஒன்று தேவை கிடையாது பிரபஞ்ச இயக்கத்தை. நண்பர்களை ரெண்டாக கவனிக்க வேண்டும். நீங்க இப்போ சாதாரணமா பக்தர்கள் சொல்லக்கூடிய இந்த கடவுள் இருக்கார் இல்லையா, அதாவது சூப்பர் மேனேஜர், ஆக்கல் அழித்தல் காத்தல் மூன்றையும் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய முத்தொழிலோ, அல்லது நம்ம சாதாரண நம்ம மாதிரி ஏடிஎம் மிஷின் கார்டு போட்டு அழுத்தினா பணம் கொடுக்கக்கூடிய, வேண்டுதலை பண்ணா அருள் புரியக்கூடிய கடவுள், அந்த கடவுளை பற்றி இவங்களுக்கு அக்கறை கிடையாது. இது தத்துவார்த்தமான கடவுள் உருவத்தை பற்றி ஹை லெவல்ல நீங்க கடவுள் தெய்வத்தை பற்றி என்ன சொல்றீங்க அதை மட்டும்தான் இவங்க கவுண்டர் பண்றாங்க. அதாவது இறை எனும் தூய கருத்துருவத்தை இவங்க எதிர்த்து அது இல்லாத ஒரு பிரபஞ்சத்தை கற்பனை பண்றாங்க. அந்த ஈஸ்வரன் இதுல தேவையில்லை, கிடையாது. இதுதான் இவங்களுடைய கருத்து. இப்போ பின்னாடி இவங்க ஒரு இன்னொரு பதார்த்தத்தை உள்ள கொண்டு வர்றாங்க, அது ஆத்மா. அந்த ஆத்மா என்பது இவங்களை பொறுத்த அளவுல ஒரு ஆன்மீகமான விஷயம் கிடையாது. அது பிரம்மத்துடைய துளியோ, உள்ளிருக்கக்கூடிய உயிரோ, செத்தா சொர்க்கத்துக்கு போறதோ, உடலிலிருந்து உடலுக்கு தாவுவதோ அதெல்லாம் கிடையாது. இவங்க சொல்லக்கூடிய ஆத்மா என்பது கான்சியஸ்னஸ் தான், உள்ளிருந்து கொண்டு வெளியே பார்க்கக்கூடிய தன்னுணர்வு தான். சப்ஜெக்டிவிட்டின்னு இன்றைக்கு உள்ள சிந்தனையாளர்கள் சொல்லுவாங்க. சப்ஜெக்ட் என்று இன்றைக்குள்ள பிசிக்ஸ்லையும் மொழியியல் வழக்கு எல்லாத்துலையும் சொல்லுவாங்க. தன்னிலை, உள்ளிருந்து கொண்டு வெளியே பார்க்கக்கூடிய, இந்த பிரபஞ்சத்தை பார்த்து உருவாக்கக்கூடிய ஒரு கான்சியஸ்னஸ், ஒரு பிரக்ஞை, அதை தான் இவங்க ஆத்மான்னு சொல்றாங்க. அவ்வளவுதான், அதுக்கு அப்பால் எதுவுமே கிடையாது. அது ஒரு பதார்த்தம் என்று சொல்றாங்க. பதார்த்தங்கள் எல்லாமே என்றும் இருக்கும், யாராலும் உருவாக்கப்பட்டவை இல்லை, அழிவும் இல்லை. எந்த பதார்த்தமும் இன்னொன்றோட இணைந்து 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 பிரபஞ்ச இதை உருவாக்குமே ஒழிய முற்றாக அழிந்து இல்லாமல் ஆகிவிடாது. நண்பர்களே, இந்த கட்டுமானத்துல அவங்க எங்கேயுமே தெய்வம், கடவுள், ஈஸ்வரன் என்று ஒன்று சொல்லலை. ஆனா கொஞ்சம் பின்னாடி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இது பிரசஸ்தபாதர் என்று ஒருவர் வருகிறார். அதாவது வைசேஷிகமும் நியாயமும் வரையறுக்கப்பட்ட காலம் என்பது கிறிஸ்துவுக்கு முன்பு ஆயிரம் ஆண்டுகள் முன்பு பத்தாம் நூற்றாண்டு வாக்கில் இருக்கலாம். அது வெவ்வேறு அறிஞர்கள் வரையறுக்கிறார்கள். அதாவது வைசேஷிகத்தின் அறிஞராகிய கணாதரும் நியாயத்தின் ஆசிரியராகிய கௌதமரும் ஒரு பத்தாம் நூற்றாண்டு, கிமு பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர், பொது யுகத்துக்கு முன். பொது யுகம் ஆறாம் நூற்றாண்டுல அஞ்சாம் நூற்றாண்டுல பிரசஸ்தபாதர் வருகிறார். அவர் இந்த நூலை விவரிக்கிறார். அதாவது நியாய சூத்திரங்கள் என்கிற வைசேஷியத்தின் முதல் நூலை உரை எழுதி விரிவாக்கும் போது அவர் அதுல கடவுளை, அது ஈஸ்வரனை உள்ள கொண்டு வர்றார். அவருடைய புத்தகம் வந்து உம் பதார்த்த தர்ம சங்கிரகம் என்கிற புத்தகம். பதார்த்த தர்ம சங்கிரகம் என்கிற புத்தகத்துல இந்த ஆறு பதார்த்தங்களின் இணைவாக இந்த பிரபஞ்சம் செயல்படுவது உண்மை என்றாலும் கூட ஒரு தூண்டுதல் காரணம் ஒன்று இருக்கணும். அணுக்கள் அணுக்களுடன் இணைந்து பிரபஞ்சத்தை உருவாக்குவதற்கு ஒரு மோட்டிவேஷன் என்கிற அம்சம் ஒன்று தேவைப்படுகிறது. அணு மாறாமல் ஒரே விதமாக செயல்படுவதற்கும் ஒரு நிலைத்த தன்மையை கொண்டு வருவதற்கும் அதன் வழியாக அந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு ஒரு மாறாத தன்மையை உருவாக்குவதற்கும் ஒரு காரணம் தேவைப்படுகிறது. அந்த காரணமாக அவர் ஈஸ்வரனை சொல்கிறார். நல்லா மறுபடியும் கவனிங்க, படைத்தலை செய்யக்கூடிய கடவுள் அல்ல, நிர்வாகம் பண்ணக்கூடிய கடவுள் அல்ல, அழித்தல் செய்யக்கூடிய கடவுள் அல்ல, வேண்டுதலுக்கு செவி சாய்க்கக்கூடிய கடவுள் அல்ல, நல்லவரும் அருளுரியவரும் ஆகிய கடவுள் அல்ல. இவங்க சொல்லக்கூடியது அணுக்கள் தங்களுக்குள் இணைந்து நிரந்தரமாக பிரபஞ்சத்தை உருவாக்கி கட்டமைத்து கொண்டு செல்வதற்கு காரணமான ஒரு ஐடியா இருந்திருக்க வேண்டும். அந்த ஐடியாவை அவங்க ஈஸ்வரன் என்று சொல்றாங்க. அதன் பிறகு பிரசஸ்தபாதரின் வழியில பல்வேறு அறிஞர்கள் வருகிறார்கள். ஸ்ரீதரர், உதயணர் போன்ற பல அறிஞர்கள் அதை முன்னெடுத்து சென்று அது ஒரு ஆத்திக தரிசனத்துக்கு ரொம்ப பக்கத்துல கொண்டு வந்துட்டாங்க. பின்னாடி வேதாந்திகள் அதை இன்னும் விரிவெடுத்து சொல்றாங்க. உதயணருடைய நியாய குசுமாஞ்சலிங்கிற புத்தகத்துல கடவுள் அல்லது ஈஸ்வரன் இருக்கிறார், துகள்களை இணைத்து செயல்பட வைக்கும் மோட்டிவேஷனாக செயல்படக்கூடிய ஒரு மர்ம சக்தி இருக்கிறது என்பதற்கு சான்றாக பல வாதங்களை அவர் முன்வைக்கிறார். அதுக்கான எதிர்வாதங்களை எதிர்கொள்கிறார். அதை பத்தி இன்னொரு காணொலியில தனியா பேசியிருக்கிறேன். நண்பர்களே, இது எதுக்கெல்லாம் இவ்வளத்தையும் சொல்ல வரேன்னா, தத்துவம் என்பது இப்படிதான் இருக்க முடியும். தத்துவம் என்பது நீங்க நினைக்கிற போல ஒரு தரப்பா இருக்க முடியாது. அது ஒரு கை ஓசை அல்ல, இரு கை ஓசை. அது டயலக்டிக்கலா தான் இருக்க முடியும். தத்துவம் ஒன்றோடொன்று மோதி முரண்பட்டு தான் முன்னகர முடியுமே ஒழிய தத்துவம் ஒரு தரப்பு மட்டும் அதுக்கு நகர்வே கிடையாது, செத்து கிடக்கும். அது அது தனக்கு இணையான இன்னொரு தரப்போட தான் வாதிக்க முடியும். அந்த மறுதரப்பு ரொம்ப முக்கியமானது. அந்த மறுதரப்பை எளி எளிமைப்படுத்துவதோ இழிவுபடுத்துவதோ ஏளனம் செய்வதோ தத்துவம் ஒருபோதும் செய்யாது. தனக்கு இணையான ஒரு மறுதரப்பு அதை கண்டுபிடிக்கும். ஆகவே வேதாந்தம் ஒருபோதும் எளிய நாத்தியத்தோடு வாதிக்காது. வேதாந்தத்திற்கு ஒரு வேதாந்திக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய நாத்திகர்கள்ட்ட பேச ஒண்ணுமே இல்லை. சரி, நீ அவன் அப்படி நம்புறான், நல்ல விஷயம், நம்புங்க தம்பி, பார்ப்போம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒண்ணும் சொல்லதுக்கு இல்லை. இன்றைக்கு இருக்கிற மேலை நாட்டு தத்துவவாதிகள்கிட்ட அவங்களுக்கு பேச ஒன்றுமே இல்லை. ஆனா மேலை நாட்டில் இருக்கக்கூடிய உயர் தத்துவவாதிகள் இருக்காங்களா, அவங்கள்ட்ட பேசுறதுக்கு இருக்கு. இந்தியாவிலேயே அவர்கள் பேசக்கூடிய எதிர்த்தரப்பாக அமையிறது என்னன்னா சாங்கியமும் யோகமும் நியாயமும் வைசேஷியமும் தான். ஏன்னா அவர்கள் மிக உன்னதமான தளத்துல, மிக சிக்கலான தளத்துல தங்களுக்கு ஒரு பிரபஞ்ச பார்வை முன்வைக்கிறார்கள். அவங்க மறுப்பை மட்டும் முன்வைக்கல, கடவுள் இல்லை என்று ஆர்கியூ பண்ணல. அவங்க கடவுள் இல்லாத ஒரு பிரபஞ்ச உருவகத்தை உருவாக்கிறார்கள். அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சுட்டிக்காட்டி விவாதித்து இவர்கள் தங்கள் தரப்பை உருவாக்கிறார்கள். இந்த சா சாங்கியமும் வைசேஷிகம் பிறகு பௌத்தத்திற்கும் சமணத்திற்கும் முன்னோடியாக அமைகின்றன. பௌத்தத்துக்கு ஒரு ஒரு வகையான இறை இலி பிரபஞ்ச உருவகம் உண்டு, இறை இல்லாத பிரபஞ்ச உருவகம் உண்டு. சமணத்திற்கு அதே மாதிரி இறை சக்தியின் இடம் இல்லாத ஒரு பிரபஞ்ச உருவகம் உண்டு. அதெல்லாமே இவங்கள்ட்ட இருந்து வந்ததுதான். இந்த நான்கு தரப்புகள், அதாவது வைசேஷிகம், சாங்கியம், சமணம், பௌத்தம், பிளஸ் துணை தரிசனங்களாகிய நியாயம், யோகம், ஆக ஆறுடனும் தான் வேதாந்தம் விவாதிக்கிறது. அப்ப இன்னைக்கு வேதாந்த கல்வி அடையணும் என்றா கூட வேதாந்தம் தான் இந்து மதத்தின் தத்துவ மையம் இல்லையா? இந்து வழிபாட்டு முறை எல்லாத்தினும் மையம் என்பது வேதாந்தம் தான். வேதாந்தமே இந்த ஆறுடன் விவாதித்தாங்க. இந்த ஆறுடைய பெஸ்டோட விவாதித்து தான் வேதாந்தம் முன்னகர முடியும். ஆக நீங்க இந்திய தத்துவத்தை நீங்க கற்க வருகிறீங்கன்னா இந்த டயலக்டிக்கலா முரண்பட்டு செல்லக்கூடிய தத்துவத்தை தான் நீங்க கற்பீங்க. உங்களுக்கு எந்த தரப்பு இருக்கோ அதுக்கு இணையான அதர் தரப்பு, மத தரப்பை நீங்க எதிர்கொள்ளும் போதுதான் தத்துவத்துக்குள்ளே நீங்க வர்றீங்க. அந்த தத்துவம் நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய தத்துவம் அதனுடைய எதிர்த்தரப்பான தத்துவத்திலிருந்து ரொம்ப கம்மியா தான் வேறுபடும். அவ்வளவு தலைகீழ் வேறுபாடு இருக்காது. இது சரி, அது டோட்டல் தப்பு என்று இருக்கவே இருக்காது. அதுவும் சரி, இதுவும் சரி, இந்த சரி, இன்னும் கொஞ்சம் சரி, அந்த அளவுக்கு தான் தத்துவத்துல வேறுபாடுகள் இருக்கும். அந்த நுணுக்கமான வேறுபாடுகளை உருவாக்குற அளவுக்கு செறிவான தர்க்கங்களை இரு தரப்பிலிருந்து உருவாக்கி அந்த அந்த தராசு முள்ளு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த பக்கம் இந்த பக்கம் அசைஞ்சு கொண்டே போறது தான் தத்துவ தர்க்கம் என்று சொல்றோம். அப்படி தர்க்கத்தை கற்றுக்கொண்டால்தான் தத்துவத்தை அணுக முடியும். அப்படி கற்றுக்கொள்ளக்கூடிய தத்துவத்துக்கு தான் அடிப்படையில ஒரு தரிசன மதிப்பு இருக்கு. அதுக்கு நம்பிக்கை முக்கியம் கிடையாது. ஏற்பு என்பது இந்த அளவுக்கு எதிர்த்தரப்பை எதிர்கொண்டு அதிலிருந்து போகக்கூடிய ஒரு மயிரிழை வித்தியாசத்துல தான் அந்த ஏற்பு நிகழ முடியும். அப்படி தத்துவத்தை கற்றுக் கொடுப்பதற்கான வழிமுறைகளை தான் நாங்க எங்களுடைய Unified Wisdom என்கிற அமைப்பு வழியாக செய்து கொண்டிருக்கிறோம். அது தத்துவத்தை அதன் கூர் மழுங்காமல் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உடையவர்களுக்கான வகுப்புகள் என்று சொல்லலாம். நன்றி.